கரூர் துயர சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் கழித்து மாமல்லபுரத்தில் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில், சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தவெக தலைவர் விஜய் அவர்கள் பேசினார். நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த அந்த துயர சம்பவம் தொடர்பாக வந்து தவெக மீதான மற்ற கட்சிகளோட விமர்சனம் அல்லது திமுக மீதான தவெகவுடைய விமர்சனம், அவர் வீட்டிலே இருந்திருந்தாலும் இது எல்லாமே பார்த்து தான் இருந்திருப்பார். இந்த ஒரு மாத காலத்துக்கு மேலான அந்த இடைவெளியில் வந்து அவர் வீட்டில் இருந்துக்கிட்டு என்ன பண்ணார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் எழுப்புது இவருடைய இந்த பொதுக்கூட்டத்தில் இவர் பேசின அந்த பேச்சு. அப்படியே கண்டினியூஸாக அங்கே விட்ட இடத்துலேருந்து கண்டினியூ பண்ணுற மாதிரி, கரூரில் பேசிகிட்டு இருந்த அந்த பேச்சு அப்படியே கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்குது அவருடைய இந்த பொதுக்கூட்டத்தில் நட பேசின பேச்சு. திமுக மீதான எதிர்ப்பு பேச்சு மட்டுமே அவருடைய பேச்சில் வந்து தெரிஞ்சது. ஓகே, ஒரு அரசியல் கட்சியாக ஆளுங்கட்சியை எதிர்க்கிறது, ஆளுங்கட்சி மீதான விமர்சனங்கள் எல்லாமே இருக்கலாம், அவங்களுடைய ரைட்ஸ் அதெல்லாம் எதிர்க்கலாம், விமர்சனம் பண்ணலாம், எல்லாமே சரி. நீங்கள் இந்த கரூர் துயர சம்பவத்திலேருந்து நீங்கள் கற்றுக்கிட்ட பாடம் என்ன? அதாவது தவெக என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க? ஏதாவது அவருடைய தொண்டர்களுக்கு, இந்த லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு வந்து ஏதாவது சொல்லணும்ல. குறைந்தபட்சம் நாம் வந்து ஒரு கட்டுப்பாடுகளை ஃபாலோ பண்ணணும், யார் சொன்னாலும் சொல்லலனாலும் நம்ம இந்த மாதிரிலாம் நடக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். இனிமேல் வரக்கூடிய பொதுக்கூட்டங்களில் நம்ம மேலேயே வந்து தவறு இருக்குது, நம்முடைய தொண்டர்கள்லாம் வந்து சுய கட்டுப்பாட்டோட, இராணுவ கட்டுப்பாட்டோட வந்து நம்ம பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கணும், பாதுகாப்பான முறையில் வந்து கூட்டத்தில் பங்கேற்கணும், பத்திரமா வந்து வீடு போய் சேரணும், அதுக்கு என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சு வச்சிருந்து இப்போ சூப்பராக தெளிவாக சொல்லியிருந்தாருன்னா ஓகே, இவர் வந்து அரசியலை தாண்டி, அரசியல் ரீதியான எதிர்ப்புகளை தாண்டி, அரசியல் ரீதியான விமர்சனங்களை முன்வைக்கிறதை தாண்டி மக்கள் மனசுலேருந்து யோசிச்சிருக்காரு, தொண்டர்களோட மைண்ட் செட்லேருந்து அவர் வந்து யோசிச்சிருக்காரு, பரவாயில்ல, கிரவுண்ட் லெவலில் திங்க் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வந்திருக்கும்ல. அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வெறுமனே வந்து ஒரு பிளெயினாக பிளாங்காக வந்து திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டுமே முன்னிலைப்படுத்தி பேசின விதம் அப்படிங்கிறது வந்து, நாம் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோம், நாமளும் வந்து களத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த கூட்டத்தை கூட்டின மாதிரி தெரியுது. Thank you.